வணக்கம். இன்னமும் 6 மாதங்களில் வரவுள்ள சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணி அமையும் என்பதை பொறுத்து எந்த கட்சிக்கு எந்த தொகுதி என்ற கணக்குகள் போடப்படும். அதிமுக பாஜக கூட்டணி இப்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்குள் Vijay இன் தவெகவை கொண்டு வர முயற்சி நடக்கின்றது. ஒருவேளை அப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் கடந்த தேர்தலில் போட்டியிட்ட தொகுதிகள் இம்முறையில் கிடைக்காமல் போகலாம். Vijay இன் தவெக தொடர்பாக நடத்தப்பட்ட சர்வேயில் சென்னைக்கு கீழ் வரும் மொத்தமுள்ள 16 சட்டமன்ற தொகுதிகளில் 9 தொகுதிகளில் கணிசமான ஆதரவு இருப்பதாக தெரிகிறது. ஆனால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் Vijay இன் தவெகவுக்கும் இடையே பிரிந்தால் இருதரப்பும் தனித்து வெற்றி பெறுவது கடினம். அப்போது அது திமுகவுக்கு சாதகமாக மாறும். அதனால் தான் எடப்பாடி தமது கூட்டணிக்குள் Vijay இன் தவெகவை எப்படியாவது கொண்டு வர முயற்சியில் இறங்கியுள்ளார். அதே நேரத்தில் பாஜக மற்றொரு கணக்கு போடுகிறது. மத்திய உளவுத்துறை அறிக்கை Tamil Naadu டில் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் Vijay இன் தவெகவுக்கும் கிட்டத்தட்ட சமபலம் இருப்பதை காட்டுகிறது என்று உளவுத்துறை வட்டாரங்களில் கூறுகிறார்கள். ஆனால் இதில் ஒரு சிக்கல் உள்ளது. அது என்னவென்றால் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் பாமக வரும் என்ற அடிப்படையில் போடப்பட்ட கணிப்பு அது. பாமக இப்போது ஐயா ராமதாஸ், அன்புமணி என்று இரு கோஷ்டிகளாக உள்ளது. அன்புமணி அதிமுக பாஜக கூட்டணிக்குள் போனால் ஐயா ராமதாஸ் திமுக கூட்டணிக்குள் போகலாம். திமுக எம்பி ஒருவர் தான் ஐயா ராமதாஸை ஏகத்திற்கும் குழப்பிவிட்டு திமுக பக்கம் அழைத்து செல்ல துடியாய் துடிக்கிறார் என்கிறார் அன்புமணி. அப்போது இந்த கணக்குகள் மாறத் தொடங்கும். ஐயா ராமதாஸ் திமுக கூட்டணிக்கு போனால் அதிமுக பாஜக கூட்டணியை விட Vijay இன் தவெகவுக்கு அதிக பலம் பெறலாம். அதை வைத்துக் கொண்டு பாஜக போடும் கணக்கு தான் பேசாமல் அதிமுகவை கலட்டிவிட்டு Vijay இன் தவெகவுடன் கூட்டணி அமைப்பது. கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக Vijay ஐ அறிவித்துவிட்டு தேர்தலில் போட்டியிடுவது. இந்த திட்டம் இப்போது அமித்ஷாவின் டேபிளில் இருக்கிறது. இது ஒரு விதமான மனோதத்துவ விளையாட்டு. அது என்னவென்றால் திமுக கூட்டணி ஜெயித்தால் ஸ்டாலின் முதல்வர், அதிமுக பாஜக கூட்டணி ஜெயித்தால் எடப்பாடி முதல்வர். இந்த இருவரது செயற்பாடுகளையும் Tamil Naadu மக்கள் பார்த்து விட்டார்கள். பாஜக தவெக கூட்டணி ஜெயித்தால் Tamil Naadu க்கு ஒரு புத்தம் புதிய முதல்வராக Vijay. ஒரு மனோதத்துவ விளையாட்டில் புத்தம் புது முதல்வர் என்ற புதிய கோஷம் அதிக அட்ராக்டிவ் என்று டெல்லி கருதுகிறது. மறுபக்கத்தில் பாமகவில் ஐயா ராமதாஸையும் அன்புமணியையும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் பாமக தீவிரமாக உள்ளது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா போல் ஹெலிகாப்டரில் பறந்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளும் வகையில் Tamilaga Vettri Kazhagam தலைவர் Vijay இன் தேர்தல் பிரச்சார திட்டம் தயாராகிறது என்று கூறப்படுகிறது. இதற்காக பெங்களூரு நிறுவனம் ஒன்றில் 4 ஹெலிகாப்டர்களை ஒப்பந்தம் செய்துள்ளதாக சொல்கின்றார்கள். தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா Vijay இன் அடுத்த கட்ட தேர்தல் பிரச்சார வியூகத்தை திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. நீதிமன்றம் வழிகாட்டுதலின்படி மீண்டும் பிரச்சாரத்தை Vijay தொடங்கும் போது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா பாணியில் அந்த பிரச்சாரம் இருக்கும் என்கின்றனர் தவெக நிர்வாகிகள். Tamil Naadu டில் நகரங்களின் தொண்டர்கள் மற்றும் மக்கள் கூட்டம் திரளுவதால் வாகனங்களில் சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்வது Vijay க்கு பெரும் சவாலாக உள்ளது. பாதுகாப்பு கொடுப்பதில் போலீசாரும் திணறுகின்றனர். போதிய பாதுகாப்பு வழங்காததால் Karur இல் 41 பேர் உயிரிழந்தனர். இதுவரை நடந்த மாநாடு பிரச்சார கூட்டங்களின் அனுபவங்களை கொண்டு Vijay யின் பிரச்சாரம் திட்டமிடப்படுகிறது. அதன்படி சாலை வழியாக பிரச்சார வாகனத்தில் இனிமேல் Vijay செல்ல போவதில்லை. சென்னையிலிருந்து பிரச்சாரம் நடக்கும் மாவட்டத்திற்கு தனி விமானத்தில் சென்று அங்கிருந்து பிரச்சார இடத்திற்கு ஹெலிகாப்டர் வாயிலாக செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. தொண்டர்களை காத்திருக்க வைக்க கூடாது என்பதற்காகவே இப்படி திட்டமிடப்படுகிறது என்றும் சொல்கிறார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில் யாரை நிறுத்துவது என்று திமுக இப்போதே லிஸ்ட்களை தயாரிக்க தொடங்கிவிட்டது. 3 மாவட்டங்களில் ஸ்கெட்ச் போடப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலின் ஒரு பக்கமாக உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியின் மூலம் தொகுதி வாரியாக திமுக நிர்வாகிகளை சந்தித்து வருகின்றார். இரண்டாவது மட்டத்தில் தனியார் நிறுவனம் ஒன்றை திமுக மேலிடமே பணிக்கு அமர்த்திய ரகசிய சர்வே எடுக்கின்றது. இது ஒவ்வொரு மாதமும் எடுக்கப்பட்டு தொகுதிகளின் நிலைமை முன்னேற்றம் தெரிகிறதா அல்லது மோசமாக போய்கொண்டிருக்கிறதா என்று ஒப்பிட்டு பார்க்க ஒரு டீமை இறங்கி வேலை செய்கிறது. மூன்றாவதாக தமிழக உளவுத்துறையில் ஒரு டீம் மாவட்டம் மாவட்டமாக இறக்கிவிடப்பட்டுள்ளது. இவர்கள் திமுக மட்டுமின்றி கூட்டணி கட்சிகளின் செல்வாக்கு எப்படி இருக்கிறது என்பதையும் நோட் போட்டு கொடுக்கிறார்கள். எதிர்க்கட்சி கூட்டணியில் எந்தெந்த கட்சிகளில் இருக்கும் என்பதை பொறுத்து கடந்த தேர்தலில் போட்டியிட்ட தொகுதிகள் இம்முறை கிடைக்காமல் போகலாம். ஆனால் திமுக கூட்டணியில் மாற்றம் இல்லை என்பதால் போட்டியிடும் தொகுதிகள் மாறாது. ஆனால் வேட்பாளர்கள் மாறலாம், சிலர் கழட்டி விடப்படலாம். தினமும் எமது காணொலிகள் உங்களை வந்தடைய எமது T Nadu Arasiyal யூடியூப் சேனலை மறக்காது சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும். உடன்பிறப்பே வா நிகழ்ச்சி மூலம் முதல்வர் திமுக நிர்வாகிகளை சந்திக்கும் போது அதில் சிட்டிங் எம்எல்ஏக்கள் தொடர்பான கம்ப்ளிமெண்ட்ஸ் வருவதை விட அவர்களுக்கு எதிராக புகார்களை அதிகம் குவியும் நிலையில் சில எம்எல்ஏக்கள் இப்போதைய முதல்வரின் பிளாக் லிஸ்டில் உள்ளார்கள். ஆளுங்கட்சி தரப்பில் தனியார் நிறுவனம் எடுத்த ரகசிய சர்வேயில் 58 தொகுதிகளில் திருப்திகரமான முடிவு இல்லை. இந்த 58 தொகுதிகளில் திமுகவுக்கு நிலைமை இழுபறி என்று ரிசல்ட் முதல்வரின் டேபிளுக்கு போயிருக்கிறது. 58 தொகுதிகளில் 33 தொகுதிகள் ரெட் லிஸ்டில் உள்ளன என்று தெரிகின்றது. ரெட் லிஸ்ட் என்றால் ஆளும் கட்சியின் செயற்பாடு படு மோசம் என்ற அளவில் உள்ளது. இம்முறை தேர்தலில் அந்த தொகுதிகளில் சுத்திகரிப்பு அதிகம் இருக்கும் என்கின்றார்கள். இதில் சில அமைச்சர்களின் தொகுதிகளும் உள்ளன. சென்னையில் உள்ள தொகுதிகளும் உள்ளன என்பதில் முதல்வர் அப்செட் என்கின்றார்கள். ரகசிய சர்வேயின் உண்மை நிலை குறித்து உளவுத்துறை டீமும் சில தரவுகளை சேகரித்ததில் அந்த உளவு அறிக்கையும் கிட்டத்தட்ட அதே ரிசல்ட்டை தான் காட்டுவதாக உளவுத்துறை வட்டாரங்களில் கூறுகிறார்கள். முதல்வர் சில மாவட்ட செயலாளர்களை அழைத்து டோஸ் விட்டிருக்கின்றார். சில தொகுதிகளை குறிப்பிட்டு உடனடியாக விஷயங்களை பிக்ஸ் பண்ண உத்தரவிட்டுள்ளார். உளவுத்துறை டீமிடம் சரி செய்ய வேண்டிய தொகுதிகளில் யாரை நிறுத்தினால் வெல்ல முடியும் என்ற விவரத்தையும் திரட்டச் சொல்லி உத்தரவு போயிருக்கிறது. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னமும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் தலைநகர் சென்னையில் இப்போதைய தேர்தல் ஜுரம் ஆளுங்கட்சியில் அனல் பறக்கின்றது. சென்னைக்கு கீழ் வரும் மொத்தமுள்ள 16 சட்டமன்ற தொகுதிகளில் சீனியர்கள் அமைச்சர்களை தவிர்த்து மீதமிருக்கும் தொகுதிகளுக்கு இடம் பிடித்தல்கள் தொடங்கிவிட்டன.
இம்முறை உள்ள சில சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கு மறுபடியும் சான்ஸ் அடிப்பது சந்தேகம் என்று சொல்கின்றார்கள். சென்னையில் உள்ள 16 தொகுதிகளில் 6 தொகுதிகளை கையில் வைத்திருப்பவர் அமைச்சர் சேகர் பாபு. அந்த 6 தொகுதி வேட்பாளர்கள் தேர்வில் தன்னை மீறி எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதில் தீவிரமாக இருக்கின்றார் சேகர் பாபு. அதே நேரத்தில் அவரே சில சிட்டிங் எம்எல்ஏக்களை மாற்றும் முடிவில் இருப்பதாக தெரிகின்றது. எழும்பூர் தொகுதி சிட்டிங் எம்எல்ஏக்கு எதிராக பல நிர்வாகிகள் பேசியிருக்கின்றார்கள். எழும்பூரில் பரந்தாமனை மாற்றிவிட்டு அங்கே தன் ஆதரவாளரான ரவிச்சந்திரனை அல்லது தமிழன் பிரசன்னாவை நிறுத்துவதற்கு சேகர்பாபு திட்டமிடுகிறார் என்ற பேச்சு அடிபடுகிறது. சிட்டிங் எம்எல்ஏ பரந்தாமன் உதயநிதியின் துணையை நாடி அதற்கான வேலைகளில் இறங்கியுள்ளதாகவும் உடன்பிறப்புகள் பேசிக் கொள்கிறார்கள். எழும்பூருடன் மேலதிகமாக திரு விக நகர் சட்டமன்ற தொகுதியிலும் புதிய நபருக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை தலைமைக்கு போயிருக்கிறது. திரு விக நகர் சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏ தாயகம் கவி 2016 மற்றும் 2021 ஆண்டுகளில் அடுத்தடுத்து ஜெயித்துள்ளார். கடந்த ஆண்டு அங்கு அவரை எதிர்த்து போட்டியிட்டது தமாக என்பதனால் சுலபமாக ஜெயித்து விட்டார். இம்முறை அங்கு அதிமுக போட்டியிட்டால் போட்டி பலமாக இருக்கும் என்கின்றார்கள். 2011ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவில் ஜெயித்த தொகுதி அது. திரு விக நகரில் தாயகம் கவிக்கு பதிலாக சென்னை மேயர் பிரியாவை வேட்பாளராக நிறுத்த சில முயற்சிகள் நடப்பதாக தெரிகின்றது. துணை அமைப்பு செயலாளரான தாயகம் கவி திரு விக நகரை தக்க வைத்து நேரடியாக முதல்வர் மூலமாக முயற்சி செய்கின்றார். ஒருவேளை தன்னை மீறி எழும்பூர் திரு விக நகர் மீண்டும் சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கு செல்லும் நிலைமை உருவானால் தொகுதிகளை கூட்டணிக்கும் தாரை வார்க்கும் தயாராக இருக்கின்றார் சேகர் பாபு என்பதாக ஒரு பேச்சு அடிபட்டாலும் அவை திமுக ஜெயித்த தொகுதிகள் என்பதால் கூட்டணிக்கு தாரை வார்க்கும் வாய்ப்பு மிக மிக குறைவு. ராயபுரத்தில் சிட்டிங் எம்எல்ஏ ஐஸ்ரீ மூர்த்திக்கு மீண்டும் சீட் கிடைப்பது கஷ்டம் என்ற தகவல் கசிய தொடங்கிய நாள் முதலே ராயபுரத்தை குறிவைத்து மொத்தம் 4 பேர் முயற்சிக்கின்றார்கள். அதற்கு காரணமும் உள்ளது. இது திமுக வெற்றி பெற அருமையான தொகுதி. அதற்கு காரணம் திமுகவின் துல்லியமான செயற்பாடு அல்ல, எதிரே உள்ள கூட்டணி. ராயபுரத்தில் சுமார் 40,000 சிறுபான்மையினரின் வாக்குகள் இருக்கின்றன. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி தொடர்வதால் திமுக எளிதாக வெற்றி பெறும். கடந்த தேர்தலில் அதிமுக சார்பில் டி ஜெயக்குமார் போட்டியிட்ட தொகுதி இது. ராயபுரத்தில் திமுக பல செல்வகுமார் அல்லது இளைய அருணாவுக்கு சான்ஸ் அடிக்கலாம். இருவரது பெயரும் உளவுத்துறை வாட்ச் லிஸ்டில் உள்ளது. ரிசல்ட்ஸ் எப்படி வருகிறதோ என்பதில் எல்லாமே தங்கி உள்ளது. தி நகரை பொறுத்தவரை ஜே கருணாநிதியின் செயல்பாடுகளில் திமுக தலைமைக்கு திருப்தி இல்லை என்பதாக ஒரு பேச்சு பரவலாக அடிபடுகிறது. கடந்த தேர்தலில் தி நகர் தேர்தலில் ஜே கருணாநிதியை எதிர்த்து போட்டியிட்டவர் அதிமுகவின் தி நகர் சத்யா. இருவருக்கும் இடையே வாக்கு வித்தியாசம் எவ்வளவு தெரியுமா? வெறும் 137 ஓட்டுகள். இங்கு திமுக பலமான ஒருவரை வேட்பாளராக நிறுத்தவில்லை என்றால் தி நகர் கையை விட்டு சென்றுவிடும். அன்பழகனின் மகன் ராஜா அன்பழகன் இந்த தொகுதியில் கண் வைத்திருக்கின்றார். மீதி தொகுதிகளை எமது அடுத்த காணொலியில் பார்க்கலாம். தினமும் எமது காணொலிகள் உங்களை வந்தடைய T Nadu Arasiyal யூடியூப் சேனலை மறக்காது சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும்.